நேற்று ஈவினிங் நானும் ஸ்ரீ பாப்பாவும் கிளம்பி அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மாவையும் கூப்பிட்டுட்டு பெருமாள் கோயில் தான் போயிருந்தோம். எங்கள் ஊரில் இருக்க பெருமாள் கோயில் நிறைய லாங் வீடியோவில் காமிச்சிருக்கேன். பெருமாள் கோயிலில் நாளைக்கு மகா கும்பாபிஷேகம் நடக்குது. இன்றைக்கி வந்து யாகம்லாம் வளர்க்குறாங்க வாங்கன்னு சொல்லி அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. சரின்னு நான் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மாவையும் கூப்பிட்டுட்டு ஒரு வழியாக கோயில் போயிட்டாச்சு. கோயிலோடு போகும்போதே நான் அந்த கோபுர அலங்காரம்லாம் அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. வாசல்லே வந்து லைவ் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. 3 நாளாகவே லைவ் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கோயிலுக்குள்ளே போனால் குழந்தைங்கள்லாம் முருகர் பாட்டு அவ்வளோ அழகாக பாடிட்டு இருந்தாங்க. அப்படியே போயிட்டு பெருமாளெல்லாம் அழைச்சிட்டாங்க. கோபுரத்தை மட்டும் பார்க்க வந்து பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே ஏறி மேலே போய் அந்த கோபுரத்தை தொட்டு சாமி கும்பிடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே கீழே வந்தோம். யாகம் நடந்துகிட்டு இருந்துச்சு. யாகத்துக்கு வந்து மாமா வந்து நெய் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. சரின்னு கொஞ்சம் போய் பெருமாளுக்கு நெய் வாங்கி கொடுத்துட்டு பெருமாளை நின்று நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு மேலே வந்து கோபுரத்தை தான் பார்க்க வந்தோம். கோபுரத்தை இவ்வளோ கிட்டக்க நின்று நாளைக்கெலாம் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கோபுரத்தையும் நின்று பார்த்துட்டு அப்புறம் பிரசாதமும் கொடுத்தாங்க. அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் அங்கேயே உட்காந்துருந்தோம். அப்புறம் நெல்லுக்கடை மாரியம்மன் கோயில் வந்து பெருமாளுக்கு வரிசை எடுத்துகிட்டு வந்தாங்க. அது இன்னுமே அழகாக இருந்துச்சு. இதோட ஃபுல் லாங் வீடியோ நாளைக்கு சேனலில் அப்டேட் பண்ணுவேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பாய்.